என்ன ஃபீலிங்கா நிக்கிறீங்க?
விஜய் விஜய் அண்ணா வருவாங்கன்னு நினச்சோம், பட் வரல. அவர் எதிர்பார்த்து தான் வந்தோம்.
அது ஃபீலிங் அதாவது ஃபீலிங்கா இருக்கா?
ஆமாம்,
விஜய் எந்த அளவுக்கு பிடிக்கும் உங்களுக்கு?
ரொம்ப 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 ஃபோன் இந்த வால்பேப்பர் அவர் தான். உள்ளே போனால் பாஸ்வேர்டு கூட அவர் தான். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்னு வச்சாச்சு. உள்ளே போனால் இந்த ஃபோட்டோ அவர், இந்த ஃபோட்டோவை நேரில் ரீக்ரியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக பண்ணுவேன்.
கண்டிப்பா பண்ணுவீங்களா? இந்த அளவுக்கு பிடிக்குமா விஜய்?
ரொம்ப
அவர் சிஎம்மா ஆவார்.
கண்டிப்பா. ஓட்டு போட முடியலையேங்கிற ஏக்கம் வந்து உள்ள இருந்துட்டே இருக்கு. ஏன்னா வீட்டில் எல்லாரும் ஓட்டு போட போறாங்க. எங்க அக்கா இந்த வருஷம் புதுசா போட போறா. அதனால நான் மட்டும்தான் எங்க வீட்டில் ஓட்டு போட முடியாது. அதுவே ஒரு கவலையா இருக்கு.
உங்க ஓட்டு வந்தா யாருக்கு முதல் ஓட்டு?
அது யா யாருமே கேள்வி கேட்கவே வேணாம், விஜய்க்கு தான்.
தளபதிக்கு தான். அவர் அரசியல் அரசியல்வாதியா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்ல நடிகரா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இத்தனை வருஷமா நடிகரா பார்த்ததுல அரசியல்ல வந்தா நல்லாதான் வருவார், கண்டிப்பா நல்லாதான் இருக்கும். ஆனா படத்துல அவரை பார்க்க முடியலையேங்கிற ஃபீலிங் வந்து இன்னும் இருக்கும். அவரோட லாஸ்ட் படத்தை கூட விடாம பிரச்சனை கொடுக்குறாங்க.
எப்படி இருக்கு அந்த லாஸ்ட் படம்? பார்க்காம இருக்கு.
பார்க்கணும், அது கஷ்டமா இருக்கு. வரும், அது ஏதோ ஒரு நல்ல இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. கடைசியா வரப்போ செ செலப்ரேஷன்னா அதான் செலிப்ரேஷன் அப்படி இருக்கும்.
போவீங்களா? ஃபர்ஸ்ட் ஷோவா பாக்குறீங்களா?
ஃபர்ஸ்ட் ஷோ கிடைச்சா போயிடுவோம், அப்படி இல்லைன்னா ஃபர்ஸ்ட் டே எல்லா படத்துக்குமே ஃபர்ஸ்ட் டே போயிடுவோம்.
இப்ப அரசியல் விமர்சனம் பண்றாங்களே விஜய், எப்படி பாக்குறீங்க?
அது அவரும் பெருசா கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா அவருக்கு அதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அவரு ஃபர்ஸ்ட் படத்துல இருந்து பாக்குறது தான் எல்லாமே. அதனால அவருக்கு இது பெருசா வந்து நமக்கே அது பார்க்க கஷ்டமா இருக்கு. அவரு கஷ்டப்படுவாரேன்னு நினைச்சோம், பட் அவர் வந்து அதெல்லாம் வந்து இந்த காதுல வாங்கிட்டு இந்த காதுல விடுற மாதிரி விட்டுறாரு.
விஜய் கிட்ட பிடிச்சது உங்களுக்கு என்னது?
அவரோட டான்ஸ், அதை பார்த்து தான் நான் டான்ஸ் ஆடவே இது பண்ணேன். டான்ஸ் கிளாஸ் போனேன், கற்றுக்கிட்டேன். அவர் தான் டான்ஸ்.
விஜய் கிட்ட நேர்ல பேசணும்னு இந்த வாய்ப்பு கிடைச்சா என்ன சொல்லுவீங்க விஜய்?
நேர்லையா திருப்பியும் படம் நடிக்கணும்னு கேட்பேன்
கண்டிப்பா கேட்பீங்க.
கேட்பேன்.